Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவை தேர்தல் முடிவுகள் நேற்று வெளியானது. அது கூடவே சேர்ந்து ஒரிசா மற்றும் andhra pradesh மாநிலங்களுக்கான சட்டசபை தேர்தல் முடிவுகளும் வெளியானது. அது குறித்து பேசுறதுக்காக இன்னைக்கு நம்ம கூட கங்கை அரசி அவர்கள் இணைந்திருக்காங்க. ஒரிசா மற்றும் ஆந்திரா ரெண்டு மாநிலங்களிலுமே பாத்தீங்கன்னா ஏற்கனவே ஆட்சியில் இருந்த கட்சிகள் அகற்றப்பட்டு புதிய கட்சிகள் ஆட்சியில் அமரப்போகுது. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
andhra pradesh வந்து மொத்தம் வந்து நூற்றி எழுபத்தி அஞ்சு தொகுதி அண்ட் ஒடிசால வந்து நூற்றி நாற்பத்தி ஏழு தொகுதி இருக்கு. அண்ட் இன்ஃபேக்ட் இதுக்கு முன்னாடி வந்துட்டு the longest serving PM வந்துட்டு சிக்கிம் தான் இருந்தாங்க. இன்ஃபேக்ட் அந்த அச்சீவ்மெண்ட்டை முறியடிக்கிற லெவலில் தான் வந்து நவீன் பட்நாயக் இருந்தார். இந்த முறை வந்துட்டு அவர் எலெக்ட் ஆயிருந்தா வந்துட்டு அந்த அச்சீவ்மெண்ட்டை வந்து முறியடிச்சிருந்திருப்பாரு. ஸோ பட் அது பண்ண முடியாமல் போயிடுச்சு. ஸோ bjp வந்துட்டு அவங்கள விட அதிகமாக வந்திருக்காங்க.
ஆமா,
அண்ட் அதுக்கப்புறம் ஆந்திராவை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
ஆந்திரா பாத்தீங்க அப்படின்னா போன முறை வந்து jagan mohan reddy வந்து ஒரு பெரிய வந்து ஒரு வைபோட தான் அவர் வந்து முதலமைச்சரான்னு சொல்லணும்.
ம் ம் ம்
ஏன் அப்படின்னா அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அவங்க அப்பா வந்து சிஎம் இருந்து அவர் இறந்துட்டாரு.
ம்
அதுக்கப்புறமா இவர் வந்து நிறைய வழக்குகளை சந்திச்சாரு. chandrababu naidu முதலமைச்சராக இருக்கிறப்ப பார்த்தீங்கன்னா நிறைய வழக்குகளை சந்திச்சாரு, சிறைக்கு போயிட்டு வந்தாரு. அதுக்கப்புறமா அவர் வந்து பல்வேறு முறைகேடுகளில் ஈடுபட்டதாகவும் கூறப்பட்டுச்சு.
ம்
ஸோ இதெல்லாம் மீறி நான் வந்து ஆந்திரா மக்களுக்காக எங்க அப்பாவோட ஆட்சியை மீண்டும் கொடுக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவர் வந்து களத்துல இறங்கினாரு.
இன்ஃபேக்ட் அவரோட யாத்ரா கூட தான் எப்பவுமே ரொம்ப ஃபேமஸாக இருக்கும்.
ஆமா,
பிரசாந்த் கிஷோரோட ஒன் ஆஃப் the achievement அப்படின்னு கூட சொல்லலாம். அவர் வந்து சிஎம் ஆக்குனதுல அவரோட பங்கு அதிகம் அப்படின்னு சொல்லுவாங்க.
அந்த யாத்திரையில கூட பாத்தீங்கன்னா ராவாலி ஜெகன், காவாலி ஜெகன், நேனு விண்ணானு நேனு உண்ணானு இந்த மாதிரியான வாசகங்கள்லாம் ரொம்பவே பார்த்தீங்கன்னா ஃபேமஸாக பேசப்பட்டுச்சு.
ம் ம் ம்
ஸோ அந்த வந்து அவர் பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றி ஐம்பது தொகுதிகளுக்கு மேலே வந்து போன முறை ஜெயிச்சிருந்தாரு.
ம்
ஸோ இப்போ அதே பார்த்தீங்கன்னா வைஸ் வர்சாவாக மாறி இருக்கு.
கிட்டத்தட்ட இருபது தொகுதிக்குள்ள அடங்கிட்டாங்க இல்லையா?
ஆமா, இப்போ பார்த்தீங்கன்னா அவரால் ஒரு எதிர்கட்சி தலைவராக கூட வர முடியல.
இருபது. ம்
தெலுங்கு தேசம் பார்ட்டி கூட இருக்கிற ஜனசேனா தான் இருபத்தோரு தொகுதிகளில் வெற்றி பெற்று அவங்க தான் எதிர்கட்சியாக இருக்காங்க.
ம்
ஸோ அவர் மட்டும் இல்லாமல் அவரோட கட்சி வேட்பாளர்களான நம்ம ரோஜாவை எடுத்துக்கலாம்.
ம் ம்
அவங்க வந்து ரொம்பவே பரிச்சயமான ஒரு வேட்பாளர். அவங்களுமே பார்த்தீங்கன்னா நகரி தொகுதியில வந்து ஒரு மிகப்பெரிய தோல்வியை சந்திச்சிருக்காங்க.
இன்ஃபேக்ட் அவர் வந்து நிறைய ஒரு சோஷியல் வெல்ஃபேர் ஸ்கீம்ஸ்லாம் கொண்டு வந்தாரு, நவரத்லு அப்படிலாம் சொல்லிட்டு. எங்க வந்துட்டு அவர் அடி சறுக்குனாரு அப்படின்னு பார்த்தோம்னா வந்து அவர் வந்து ஒரு பேக்வேர்டு கிளாஸை வந்துட்டு ரொம்ப வந்து அவங்களுக்காக வந்து நிறைய ஒரு ஸ்கீம்ஸ்லாம் கொண்டு வந்தார். அதனால தான் அவர் ஜெயிக்கிறதுக்கும் காரணமா இருந்தது. இந்த டைம் வந்துட்டு சில கம்யூனிட்டியை வந்து அந்த அளவுக்கு அவர் கண்டுக்காம விட்டுட்டாரு. kamu அப்படின்னு சொல்லிட்டு kamu காப்பு அந்த கம்யூனிட்டில கண்டுக்காம விட்டாரு.
ம்
tdp, Janasena party இவங்க எல்லாமே வந்துட்டு அந்த கம்யூனிட்டி ஆட்களா இருக்கிறதுனால வந்துட்டு ஒரு மாஸ் ஓட்டிங் வந்து அவங்களுக்கு போயிடுச்சு. அது வந்து ஒரு இம்பார்ட்டன்டான ஒரு ரீசனா இருக்கு.
ஆமா, நீங்க சொல்லியிருந்தீங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆந்திரால வந்து இந்த காஸ்ட் பாலிடிக்ஸ் அப்படிங்கிறது ரொம்பவே என்ன சொல்றது ரொம்பவே அதிகமா இருக்கும்.
ம் ஓகே. ம்
குறிப்பா பாத்தீங்க அப்படின்னா ரெட்டி vs naidu அப்படின்னு தான் இங்க பேசப்பட்டிருக்கு.
ம்
ஆனா jagan mohan reddy எதிர்த்த கம்யூனிட்டிகள் என்னென்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா நாயுடு கம்யூனிட்டியா இருக்கட்டும், அ சௌத்ரி கம்யூனிட்டியா இருக்கட்டும், கம்மா க கம்யூனிட்டி, காப்பு கம்யூனிட்டி, அதே மாதிரி ராஜூஸு, அதே மாதிரி வடக்கு ஆந்திரா பகுதியில இருக்கக்கூடிய கவுடு, இந்த மாதிரியான சமூகத்தை சேர்ந்த மக்கள் வந்து எங்களுக்கு வந்து பிரதிநிதித்துவம் கிடைக்கல, எங்களுக்கான நல்ல திட்டங்கள் செயல்படுத்தப்படலை, எல்லாமே ரெட்டி சமூக மக்கள் தான் இந்த ஆட்சியில வந்து பயன்பெறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க.
ம் ம். ம். ஓகே.
இதெல்லாம் போய் நான் எல்லா மக்களுக்குமான ஒரு தலைவர் அப்படிங்கிற நிரூபிக்கிறதுக்கு தான் அவர் வந்து பாத்தீங்கன்னா எல்லா காஸ்ட்லயும் இருந்து ஒரு துணை முதல்வரை நியமிச்சாரு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா அம்பேத் ஐந்து து- ஆமா ஐந்து துணை முதல் முதல்வர்கள் நியமிச்சாரு.
ம். கிட்டத்தட்ட ஐந்து துணை முதல்வர்கள் இருந்தாங்க.
அவர் என்னதான் நான் எல்லா சமூகத்துக்கான தலைவன் அப்படின்னு நிரூபிக்க நினைச்சாலுமே அது வந்து மக்கள் மகன் மனசுல வந்து அது வந்து போய் சேரல. அவரை வந்து ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை சேர்ந்த தலைவராக தான் அவங்க பார்த்திருக்காங்க.
இன்ஃபேக்ட் அவர் வந்து one of the worst candidate selection அப்படின்னு போட்டிருந்தாங்க. அந்த பாயிண்ட்டை நீங்க எப்படி பாக்குறீங்க?
ம். ஆமா, இப்ப குறிப்பா பாத்தீங்க அப்படின்னா இப்ப நகரி தொகுதியை நம்ம எடுத்துக்குவோம். ஏன்னா அது வந்து நமக்கு ரொம்பவே பரிச்சயமான ஒரு வேட்பாளர் நின்னாங்க, ரோஜா அவர்கள்.
ம். ம்.
அவருக்கு அவங்க வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய ஆன்டி இன்கம்பன்சி இருந்துச்சு அப்படின்னு சொல்றாங்க.
ம். இப்ப chandrababu naidu அவர்கள் வந்து ஜெயில்ல போனப்பெல்லாம் அவங்க வந்து ஸ்வீட் எடுத்து கொண்டாடினாங்க.
ஸோ
அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் ஈடுபட்டிருந்தாங்க.
ஆமா, ஆமா. குறிப்பா பாத்தீங்கன்னா நம்ம ரஜினிகாந்த் அவர்கள் வந்து chandrababu naiduக்கு ஆதரவா ஒரு சில கருத்துக்களை சொல்லியிருந்தாங்க.
ம். ம்.
அப்பவுமே பாத்தீங்க அப்படின்னா நகரி தொகுதி எம்எல்ஏவா இருந்த ரோஜா அவர்கள் வந்து ரஜினிகாந்த் அவர்களையும் ரொம்பவே தாக்கி பேசியிருந்தாங்க. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா அங்க வந்து தமிழ் மக்களும் நகரி தொகுதியில தமிழ் மக்களுமே இருக்காங்க.
ஓகே. அந்த பாப்புலேஷன் வந்துட்டு அவங்களுக்கு அகைன்ஸ்டா இருப்பாங்க.
ஸோ அவங்க ஆமா அந்த பாப்புலேஷன் வந்து அவங்க அகைன்ஸ்டா இருந்தாங்க.
ம்.
அதே நேரத்துல chandrababu naidu வந்து அங்க நிப்பாட்டின ஒரு கேண்டிடேட் இருக்காரு இல்லையா, பானு பிரகாஷ் அப்படிங்கிற ஒரு கேண்டிடேட், அவர் வந்து பாத்தீங்கன்னா இந்த முறை வந்து ரொம்பவே ஆக்டிவா செயல்பட்டாரு அப்படின்னு சொல்றாங்க.
ம். ஓகே.
அதே மாதிரி பாத்தீங்கன்னா chandrababu naidu வந்து அரெஸ்ட் பண்ணது இந்த மாதிரியான விஷயங்களும் அவருக்கு வந்து ஒரு பேக் ஃபயரா அமைஞ்சிருக்கு.
ம். ஒரு சிம்பத்தி ஓட்ஸ் கொடுத்துருச்சு அவருக்கு.
ஆமா, ஆமா, கண்டிப்பா.
ஓகே. அதுக்கு அடுத்து வந்து ஜனசேனா பார்ட்டியை பத்தி பார்த்துடலாம். பவன் கல்யாணோட இன்வால்மெண்ட் அப்படின்றது இந்த எலெக்ஷன்ல வந்துட்டு ரொம்ப ஆக்டிவா செயல்படுறாரு.
ம். ம்.
அவரோட இதை எப்படி பார்க்கலாம்?
ஆக்சுவலா போன போன தேர்தல்ல, அதாவது போன சட்டமன்ற தேர்தல்ல pawan kalyan வந்து ரெண்டு தொகுதிகள்ல நின்னாரு.
ம்.
காக்கிநாடா இன்னொரு தொகுதியில நின்னாரு.
ம்.
ரெண்டுலயுமே அவர் தோல்வி அடைஞ்சிருந்தாரு. அதே மாதிரி அவர் நிப்பாட்டிய வேட்பாளர்கள் எல்லாருமே தோல்வியை தான் அடைஞ்சிருந்தாங்க. ஆனா இந்த தடவை வந்து அவர் இருபத்தோரு தொகுதிகளில் ஜெயிச்சு ஒரு எதிர்க்கட்சி தலைவரா முன்னேற்றம் அடைஞ்சிருக்காரு. ஸோ இது வந்து ஒரு மிகப்பெரிய விஷயமா பார்க்கப்படுது. ஏன் அப்படின்னா அவருக்காக பிரச்சாரம் பண்ணது பார்த்தீங்கன்னா ராம் சரண் பிரச்சாரம் பண்ணாரு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அவருடைய அண்ணனான சிரஞ்சீவி அவர்களும் வந்து பிரச்சாரம் பண்ணாங்க.
ம். சிரஞ்சீவி. ஓகே.
ஸோ இதெல்லாம் அவருக்கு ஒரு பலமா அமைஞ்சுது. அது மட்டும் இல்லாம அவரோட கம்யூனிட்டியான காப்பு கம்யூனிட்டியும் அவருக்கு ஒரு பக்கபலமா நின்னதுனாலதான் இவ்வளவு பெரிய ஆஹ் கண்டிப்பா.
ம். ம். நல்ல பேக்கிங் இருந்துச்சு. அண்ட் அதுக்கு அடுத்து பார்த்தோன்னா ஒய்எஸ்ஆர் காங்கிரஸோட jagan mohan reddy அவர் தான் லீடரு. அவங்க சிஸ்டர் வந்துட்டு ஐஎன்சியில் போய் ஜாயின் பண்ணிட்டாங்க. அவங்க தான் வந்து காங்கிரஸோட andhra pradesh ஹெட்டாக இருக்காங்க. இன்ஃபேக்ட் அவங்களால வந்துட்டு ஒரு சீட்டு கூட வின் பண்ண முடியல, ஜீரோல தான் இருக்கு ஐஎன்சி andhra pradesh பொறுத்த வரைக்கும். அண்ட் அதுக்கான காரணம் அப்படின்றது என்னவா பார்க்கப்படுது?
ஆக்சுவலா காங்கிரஸோடைய மூவ் வந்து பாத்தீங்க அப்படின்னா கண்டிப்பா வந்து நம்ம கூட வந்து ysrcp, அதாவது ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் வந்து கூட்டணி வைக்க மாட்டாங்க.
ம்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தெலுங்கு தேசம் பார்ட்டி, ஜனசேனா இவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் கூட அப்படி ஒரு நல்ல உறவுல இல்லை. அதனால தான் பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒருங்கிணைந்த ஆந்திராவுடைய முன்னாள் முதல்வராக இருந்த ஒய் எஸ் ராஜசேகர் ரெட்டியோடைய சொந்த மகளான ஒய் எஸ் சர்மிளா அவர்களை காங்கிரஸ் கட்சியோட தலைவராக நியமித்தாங்க. ஸோ அவங்களும் பார்த்தீங்கன்னா எல்லா ஊர்லேயும் போய் என்ன யார் தெரியுதா, நான் தான் ராஜசேகர் ரெட்டியோட சொந்த மகள், எனக்கு ஓட்டு போடுவீங்களா, எங்கள் அண்ணனுக்கு ஓட்டு போடுவீங்களா, நீங்களாம் இப்போ கஷ்டத்தில் வாழ்றீங்க, ஆனால் எங்கள் அண்ணன் வந்து அங்கே ஒரு சொகுசு வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரி நிறைய சென்டிமெண்ட்டாக பேசிலாம் வாக்கு கேட்டாங்க.
ஓகே
பட் அவங்களுமே பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு வாக்குகள் வாங்கியிருக்காங்க. ஆனால் அது வந்து சீட்டுகளாக கன்வெர்ட் ஆகலை.
ஓகே அண்ட் அதற்கு அடுத்து வந்து நம்ம ஒடிசாக்கு போயிடலாம்.
ம்.
ஒடிசாவை பொறுத்த வரைக்கும், அதாவது தமிழ்நாட்டில் வந்து ரொம்ப கிரிட்டிசிசம்க்கு உண்டான ஒரு விஷயம் என்னன்னா, modi அவர்கள், அமித்ஷா எல்லாரும் சேர்ந்து வந்துட்டு வி கே பாண்டியன் மேலே வச்ச கிரிட்டிசிசம் தான். ஒரு ஒரு தமிழராக இருக்காரு அப்படின்றதுக்காக வச்ச கிரிட்டிசிசம்.
ம். ம்.
பட் அது வந்து ஏதோ ஒரு விஷயத்துல அவங்களுக்கு பெனிஃபிட் ஆயிடுச்சு அப்படின்னு கூட சொல்லலாம். ஒடிசால வந்துட்டு பாஜக வந்து ஜெயிச்சிருக்காங்க இப்போ.
ம். ஆமா.
இன்ஃபேக்ட் வந்து நவீன் பட்நாயக் வந்து கிட்டத்தட்ட டுவெண்ட்டி த்ரீ இயர்ஸா டுவெண்ட்டி ஃபோர் இயர்ஸா வந்து சிஎம்மா இருக்காரு இல்லைங்களா?
ஆமா. ஸோ நவீன் பட்நாயக் எடுத்துக்கிட்டோம்னா அவர் வந்து தொடர்ந்து பல வருடங்களா சிஎம்மா இருக்காரு.
ம்
ஸோ அவர் வந்து அவ- அவரோட ஆட்சி காலம் முழுக்கவே பார்த்தீங்கன்னா ஒரிசாவில் அந்த அளவுக்கு வளர்ச்சி இல்லை. ஸோ ஆமா, ஒரு இண்டஸ்ட்ரியல் டெவலப்மெண்ட் இல்லை, கல்வியா இருக்கட்டும், சுகாதாரமா இருக்கட்டும், மருத்துவத்துறையா இருக்கட்டும், எதுலையுமே வந்து பாத்தீங்கன்னா அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய முன்னேற்றம் இல்லை.
ஒரு இண்டஸ்ட்ரியல் டெவலப்மெண்ட் இல்லை அப்படின்னு. ஓகே. ம்
ஸோ இதெல்லாமே பாத்தீங்கன்னா பிஜு ஜனதாதள் கட்சிக்கு வந்து ஒரு மிகப்பெரிய மைனஸ் அமைஞ்சிருக்கு. ஸோ அதே மாதிரி தான் நம்ம இந்த வி கே பாண்டியன் விவகாரத்தையும் பார்க்கணும். ஸோ அவர் வந்து ஒரு கீ கொடுக்குற பொம்மை மாதிரி செயல்படுறாரு.
ஓகே. அவர் ஒரு ஃபேஸ் ஆஃப் the பார்ட்டியா காமிச்சது வந்துட்டு அவங்களுக்கு பேக் ஃபயர் ஆயிருக்கா?
ஆமா, அது வந்து ஒரு முக்கியமான பாயிண்டா பார்க்கப்படுது.
ம்
ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா வி கே பாண்டியன் சொல்றதை தான் பிஜு ஜனதாதள கட்சி தலைவராக இருக்கக்கூடிய நவீன் பட்நாயக் கேட்கிறாரு.
ம்
அவர் என்ன சொல்றாரோ அதை தான் செய்யறாரு. நம்ம நாட்டு மக்களுக்கு, அதாவது நம்ம மாநிலத்து மக்களுக்கு என்ன தேவை அப்படிங்கிறது எப்படி ஒரு தமிழருக்கு தெரியும் அப்படிங்கிறது அங்க இருக்கக்கூடிய மக்களுடைய மனநிலையாவே இருந்திருக்கு. குறிப்பா சொல்லணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட திட்டத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா வி கே பாண்டியனை தான் வந்து பொறுப்பாளரா நியமிச்சாரு.
ம்
ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா நவீன் பட்நாயக்கோட அமைச்சரவையில இருந்த அமைச்சர்களுக்கே பிடிக்கல அப்படிங்கிற மாதிரி இருக்கு.
ம்
மக்கள் மத்தியிலுமே பாத்தீங்கன்னா ஒரிசாவை ஒரிசாவை சேர்ந்த ஒரு நபர் தான் ஆளணும், நம்ம எதுக்கு ஒரு தமிழரோட வழிகாட்டுதல்ல நடக்கணும் அப்படிங்கிற மாதிரியான கருத்துக்களும் அவங்க மத்தியில இருந்ததா சொல்லப்படுது. ஸோ இது எல்லாமே சேர்ந்துதான் ஒரிசாவோட இந்த ரிசல்ட்டுக்கு வந்து காரணமா இருந்திருக்கு.
அண்ட் அதோட bjp வச்ச குற்றச்சாட்டு என்னன்னா, ஒரு தமிழரா இருக்காரு அப்படிங்கிறது மட்டும் இல்லாம வந்து ஒரு கான்ஸ்டிடியூஷனல் போஸ்ட்ல இல்லாத ஒருத்தர் வந்துட்டு ஒரு பவர் சென்டரா செயல்படுறாரு.
ம். ம். ஆமா.
அவர் வந்துட்டு அவரோட ரெக்கமெண்டேஷன்ஸ், அவரோட தலையீடு வந்து அதிகமா இருக்கு.
ம்.
ஸோ அதனால தான், ஏன்னா அவர் ஒரு பியூரோக்ராட்டும் இல்லை இப்போதைக்கு.
ஆமா.
ஸோ வந்து அவர் ஒரு ஃபேஸ் ஆஃப் the பார்ட்டியா இருக்கிறது வந்து பிடிக்கல அப்படின்றது மாதிரி, அதனால தான் வந்துட்டு பாஜகவும் வந்துட்டு அந்த சுச்சுவேஷன் ரொம்ப நல்லா யூஸ் பண்ணிக்கிட்டாங்க.
அ- ஆமா.
இன்ஃபேக்ட் வந்து ஒடிசா மக்களோட ஐடென்டிட்டியே வந்துட்டு என்னன்னா, அவங்க ஜெகநாத் டெம்பிள் அதோட வந்து அவங்க ரொம்ப ரிலேட் பண்ணிக்குவாங்க.
ஆமா.
அவங்களுக்கு ராம் மந்திர் அது எல்லாத்தையும் விட வந்துட்டு பூரி ஜெகநாத் டெம்பிள் தான் வந்து அவங்களோட ஐடென்டிட்டியா நினைப்பாங்க.
ம்.
இன்ஃபேக்ட் அதே வந்து ரொம்ப மெயின் பாயிண்டா அதோட கீயை வந்து தமிழ்நாட்டுக்கு போயிடுச்சு அப்படின்ற மாதிரியான ஒரு விமர்சனங்கள்லாம் வச்சது வந்துட்டு ஓரளவுக்கு ஒர்க் அவுட் ஆயிருக்கு பாஜகவுக்கு.
ம். கண்டிப்பா சொல்லலாம். அதே மாதிரி பாஜகவும் வந்து பாத்தீங்கன்னா அவங்களுடைய கிரவுண்ட் ஒர்க்ஸ் வந்து ரொம்பவே நல்லா இருந்திருக்கு ஒரிசால.
குறிப்பா சொல்லணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்க வந்து தேர்ந்தெடுத்த தலைவர்கள் எல்லாருமே பாத்தீங்கன்னா லோக்கல்ல வந்து ஓரளவுக்கு செல்வாக்கா இருக்கக்கூடிய தலைவர்களா இருந்திருக்காங்க. மற்ற கட்சிகள்ல இருந்து வந்தாலுமே அவங்கள வந்து அந்த குரூம் பண்ண விதம் இருக்கு இல்லையா, மக்களுக்கான சேவைகள், மக்கள் மத்தியில அவங்கள வந்து பிரபலப்படுத்துறது, ஸோ இந்த மாதிரியான வேலைகள்ல வந்து பாஜக ரொம்பவே ஈடுபாடோட இருந்திருக்காங்க.
ம். ம்.
குறிப்பா சொல்லணும்னா பிஜேடி வந்து ஒரிசால வந்து நாங்க வந்து bjp கூட்டணியில ஜாயின் பண்றதுக்கு ரெடியா இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சிக்னல்லாம் கொடுத்துருக்காங்க. பட் அப்படி இருந்தாலுமே நம்ம வந்து இங்க தனியா நின்னா ஜெயிக்கலாம் அப்படிங்கிறத பாஜக உணர்ந்ததால தான் அவங்க வந்து இப்ப அந்த மாநிலத்திலையும் ஆட்சி அமைக்க முடியுது. அதே மாதிரி குறிப்பிட்ட எம்பி சீட்டுகளும் அங்க அவங்களுக்கு கிடைச்சிருக்கு. ஸோ இது வந்து ஒரு மிகப்பெரிய வெற்றியா தான் பாஜக எடுத்துக்கணும்.
andhra pradesh பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு தெரிஞ்ச விஷயம்னா chandrababu naidu அவர் தான் வந்து சிஎம் ஃபேஸ், அவர் தான் வந்து முதல்வராக போறாங்க. அண்ட் ஒடிசாவை பொறுத்த வரைக்கும் யார் சிஎம் அப்படிங்கிறது வந்து இன்னும் தெரியல. இன்ஃபேக்ட் வந்து ஒடிசாவும் கிட்டத்தட்ட andhra pradesh ரெண்டுமே வந்துட்டு ஒரு ரிலேட்டிவ்லி ஒரு சவுத் சைடு இருக்கு. ஸோ வந்து பாஜக வந்து ஒரு சவுத் இந்தியாவில் வளர்றதுக்கு வந்து இது ஒரு நல்ல சான்ஸாக இருக்கும். அண்ட் அதுக்கப்புறம் வந்து என்னன்னா ஒடிசால வந்துட்டு கண்டிப்பாக அவங்க கேர்ஃபுல்லாக வந்துட்டு தான் சிஎம் செலக்ட் பண்ணுவாங்க. சில இடங்களை வந்து ஒரு ஃபர்ஸ்ட் டைம் எம்எல்ஏவை கூட நிறைய டைம் சிஎம் ஆக்கியிருக்காங்க. அவங்க ஸ்ட்ராட்டஜி எல்லாம் எப்பவுமே ரொம்ப வித்தியாசமா இருக்கும். ஸோ இந்த முறை வந்துட்டு ஒடிசால வந்துட்டு ஒரு சூட்டபிளான ஒரு பர்சன் தான் வந்து பாஜக செலக்ட் பண்ண போறாங்க.
ஸோ இது வந்து ஒரிசால மட்டுமே இல்லாம ஒட்டுமொத்த இந்தியாவிலுமே மிகப்பெரிய கேள்வியா இருக்கு. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, கடந்த இருபது வருடங்களுக்கு மேல வந்து நவீன் பட்நாயக் தான் ஒரிசாவை ஆண்டுகிட்டு வந்தாரு.
ம். ம்.
அதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா அவங்க அப்பா வந்து பல வருடங்களா ஆண்டிருக்காரு.
ம்.
ஸோ இப்படி இருக்கிற சூழ்நிலையில ஒரிசாவின் அடுத்த முகமா வந்து வி கே பாண்டியனை ப்ரொஜெக்ட் பண்ணாங்க.
ம்.
ஸோ அவர் தான் முதல்வராக இருப்பார் அப்படின்னு நிறைய பேர் சொல்லிட்டு இருந்தாங்க. பட் அந்த கட்சி தோல்வி அடைஞ்சதால நவீன் பட்நாயக் அடுத்து ஒரிசாவை யார் ஆள போறா? இவர் வந்து பாத்தீங்கன்னா எப்படியும் ஒரு புது தலைவராக தான் பார்க்கப்படுவாரு. இப்பவுமே பாத்தீங்கன்னா நமக்கு ஒரிசா அப்படின்னு யார் ஞாபகம் வர்றா?
ம். நவீன் பட்நாயக், பிஜு பட்நாயக் அவங்க அப்பா.
ஆமா ஆமா இந்த மாதிரி தலைவர்கள் தான் ஞாபகத்துக்கு வர்றாங்க. ஸோ இப்ப வரக்கூடிய புது முதல்வர் ஒரிசாவின் முகமாகவும் அரசியல் அடையாளமாகவும் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
இன்ஃபேக்ட் வந்து பாஜக வந்து ரொம்ப ஒரு பெரிய விமர்சனம், ரொம்ப கடுமையான விமர்சனம்லாம் வச்சாங்க பிஜேடி மேல.
ம்.
ஸோ அப்போ வந்து எனக்கு கூட ரொம்ப ஒரு டவுட் இருந்தது. ஏன்னா வந்து இதுக்கு முன்னாடி வந்துட்டு ஒரு கோஆப்ரேட்டிவ் ஃபெடரலிசம் வந்து எக்ஸாம்பிளாக வந்துட்டு பிஜேபியும் பிஜேடியும் இருந்தாங்க அப்படின்னு கூட சொல்லலாம்.
ம்.
இன்ஃபேக்ட் வேற வேற பார்ட்டியில இருந்தா கூட அஸ்வினி வைஷ்ணவ் வந்துட்டு ரயில்வே மினிஸ்டர் ஆகும்போது அவரை ராஜ்யசபா எம்பிக்கு செலக்ட் பண்றதுக்கு வந்துட்டு பிஜேடி வந்து ஹெல்ப் பண்ணாங்க.
ம்.
இன்ஃபேக்ட் modi வந்துட்டு ஒரு ஸ்டேஜை கூட சொல்லியிருந்தாரு, நவீன் பட்நாயக்கனோட நண்பர், அந்த அளவுக்கு அவர் பேசியிருந்தாரு.
ம். ம்.
பட் இந்த முறை அவர் கடுமையான விமர்சனம் வைக்கும்போது எல்லாத்துக்குமே கொஞ்சம் டவுட்ஃபுல்லாக இருந்தது. ஏன்னா அவங்களுக்குள்ள ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் இருந்தது, ஒரு அலைன்டாக தான் போயிட்டு இருந்தாங்க. பட் அவங்க அந்த கடுமையான விமர்சனம் வச்சது அப்படின்றது ஓரளவுக்கு அவங்களுக்கு ஒர்க் அவுட் ஆயிருக்கு. bjp வந்துட்டு ஆட்சிக்கு வந்திருக்காங்க அப்படிதான் சொல்லணும்.
கண்டிப்பா இது வந்து பாஜகவுக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றி. ஸோ ஆந்திரா, ஒரிசா மாநிலங்களுக்கான தேர்தல் முடிவுகள் இந்த மாதிரி தான் இருந்திருக்கு. இன்னும் அந்த மாநிலங்கள்ல என்னென்ன அரசியல் முன்னேற்றங்கள் நடக்க போறது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் ராஜவேல் நாகராஜன். pesu tamizha pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய RazorPay லிங்கை கிளிக் பண்ணுங்கள். அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.